இந்த மாதிரி தும்கூர் சட்னி செஞ்சு சூடான இட்லி கூட சேர்த்து சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான நம்ம வந்து நிறைய வகையான வெரைட்டி சட்னி எல்லாம் பண்ணியிருக்கோங்க. இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டியான அதுவும் தும்கூர் ஸ்டைலில் வந்து ஒரு சூப்பரான ஒரு சட்னி தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை தனியாக எடுத்துக்கிறேன். உளுந்து வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கின பின்னாடி ஒரு கைப்பிடியில் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கைப்பிடியில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு 2 பீஸில் வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக அந்த சட்னி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ சட்னி வந்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கிட்டேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான சிம்பிளான தும்கூர் சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படி சூடான இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.